மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயுடைய பா குரு பார்வை செவ்வாயை பார்க்கும்போது என்ன நடக்கும்? ரெண்டுக்குடைய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். எட்டாம் இடத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவானை குரு பார்க்கிறார். நான் விளையாட்டாக ஆரம்பித்தேன் சார் இந்த கம்பெனியை. நீங்கள் நிறைய பேரை கேட்டு பாருங்க. நான் விளையாட்டாக ஆரம்பித்தேன் சார் இந்த கம்பெனியை. இந்த கம்பெனி இப்படி வளரும் நானே எதிர்பார்க்க மங்களம் உண்டாகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் மிகப்பெரிய உயரங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது, மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நிகழ்கிறது, இதெல்லாம் ஏற்படுகிறது. ஸோ மீனராசிக்காரர்கள் வாழ்க்கை அடுத்த பரிணாமத்தை நோக்கிய உலகெங்கிலும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயுடைய பா குரு பார்வை செவ்வாயை பார்க்கும்போது என்ன நடக்கும்? ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளவு நல்லது நடக்கக்கூடாது. காரணம் என்னவென்றால் ரெண்டுக்குடைய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். எட்டாம் இடத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவானை குரு பார்க்கிறார். ஏற்கனவே குரு உங்களுக்கு ஒன்று பத்துக்குடையவர். அவர் கேந்திர பலம் பெற்று பலசாலியாக இருக்கார். குரு பார்க்கிறார். குருனாலே மீனராசிக்காரர்களுக்கு, மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே குருவினுடைய பிள்ளைகள். குரு எல்லோருக்கும் குருவாக இருப்பார்கள். டீச்சிங், டீச்சர்ஸ். இவர்கள் வந்து இந்த செவ்வாயை பார் தனாதிபதி செவ்வாயை பார்க்கும் பொழுது பணம் கொட்டும். மீனராசிக்காரர்களுக்கு சொத்து சேரும், வீடு வரும், லேண்டு வரும், வண்டி வரும், எல்லாம் வரும். சாப்பிடு, விளையாடு, என்ன வேணா செய். இந்த நேரத்தில் புதனும் உங்களுக்கு வந்து சுக்கிரன் மூன்று எட்டுக்குடையவனும் நீச்சமடைந்து புதன் உச்சமடைகிறார். நீச்ச பங்க ராஜ யோகம் ஏற்படுகிறது. வண்டி வாங்குற யோகம் ஏற்படுகிறது. சொந்தமாக உங்கள் பேரில் வண்டி வந்துடும், நடந்தே தீரும். காரணம் என்னவென்றால் செவ்வாய் தரும் அற்புத பலன், சுக்கிரன் தரும் அற்புத பலன். சுக்கிரன் போது வண்டி. மீனராசிக்காரர்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் தருகின்ற நற்பலனால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட சகலவிதமான அனுகிரகங்களும் கிடைக்கிறது. புகழ், பதவி, ப்ரமோஷன், கௌரவம் அத்தனை கிடைக்கும். பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி, குழந்தைகளால் மனமகிழ்ச்சி. மீனராசிக்காரர்கள் தன் என் குழந்தை ஆசைப்பட்டா சார், நான் அவளுக்கு ஒரு பரிசாக கொடுத்துட்றேன் வச்சுக்கோ, இப்போ சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே இருக்கிற அன்பு அதிகமாகும். குழந்தைகளுக்கும் மீனராசிக்காரர்களுக்கும் உள்ள அன்பு. காரணம் என்னவென்றால் ஐந்தாம் இடத்திலே வருகிறார் இந்த குரு பகவான். ஒன்று பத்துக்குடைய குரு பகவான் ஐந்துல தான் உச்சமே ஆகிறார். இவர் சும்மா கிடையாதுங்க. பத்துக்குடைய குரு பகவான் அவர் உச்சமாகிறார். அது அப்புறம் இப்போதைக்கு குரு செவ்வாயை பார்க்கும்போது என்ன ஏற்படும்? ரெண்டு குடையவர் மட்டுமல்ல, ஒன்பது குடையவராகவும் செவ்வாய் விளங்குகிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் அதிகமாகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் சார். ஏதோ நான் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தேன், நான் ஒரு மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், திடீர்னு என் பிஸ்னஸை குழப்பி விட்டு வேற மாதிரி பிஸ்னஸ் பண்ண வச்சுட்டாங்க. நண்பர்களே, நாம் ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அப்படி தான் நடக்கும் பிஸ்னஸ்.
நான் விளையாட்டாக ஆரம்பித்தேன் சார் அந்த கம்பெனியை. நீங்கள் நிறைய பேரை கேட்டு பாருங்கள், நான் விளையாட்டாக ஆரம்பித்தேன் சார் இந்த கம்பெனியை, இந்த கம்பெனி இப்படி வளரும் நானே எதிர்பார்க்கல சார். அதுதான் முக்கியம். அந்த கம்பெனி இப்படி வளரும்னு நம்மளே எதிர்பார்க்கல சார். நம்ம நிறைய பேர் என்ன சொல்கிறோம், நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் குருஜி, நான் போடாத எஃபர்ட் கிடையாது, நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் எனக்கு அந்த வேலை எனக்கு லாபம் மட்டும் வரமாட்டேங்குதுன்னா அப்போ அது உங்களுக்கான பிஸ்னஸ் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நீங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த அது உங்களுக்கு லாபம் தரலைன்னா அது உங்களுக்கான பிஸ்னஸ் இல்லை. பிஸ்னஸ்னால் என்னென்னா, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படவே தேவையில்லை, அதுவே லாபம் தன்னால் வரும், அதுதான் பிஸ்னஸ். நான் ஒரு ஒரு கல் போட்டால் எனக்கு ஒரு சும்மா அப்படி நவுத்துனா போதும், நவுந்துருது. இதெல்லாம் தான் பிஸ்னஸ். பிஸ்னஸ் என்பது என்ன அப்படின்னா, நீங்கள் நினைப்பது போல் அல்ல. பிஸ்னஸ் என்பது அது முடிவு செய்வது தான். அப்போ ரெண்டு கூடைய ஒன்பது கூடைய செவ்வாயை குரு பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் சார், என் நேரம் தட்டினா பாருங்க, பாயிண்ட் பறந்துச்சு, சேல் பண்ணேன், அழகாக வந்துச்சு, ஒரு பத்து லட்சம் லாபம் வந்துச்சு. டக்குன்னு என் ஒய்ஃப் பேரில் ஒரு பத்து பவுன் நகை எடுத்து போட்டேன். இப்போ நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம் சார். இந்த வருஷம் நீ என்ன வாங்கின என்ன வாங்கினேன்னு என் ஒய்ஃப் கேட்டுகிட்டே இருந்தா சார், இதோ இந்த வச்சுக்கோன்னு சொல்லி இந்த வருஷத்தோட கிஃப்டாக கொடுத்துட்டேன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. மீனராசிக்காரர்களுக்கு ஒரு வெறி வந்துருச்சுன்னா இதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க பண்ணிடுவாங்க. நான் அடிக்கடி சொல்வேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. அதே நேரத்தில் ராகு நினைத்தால் எதையும் மாற்றுவார். ஒரு குரு நினைத்தால் உலகத்தையே உருவாக்குவார். ஒரு குரு நினைத்தால் புது உலகத்தை உருவாக்கிடுவார். அதான் குருவுடைய ஒரு ஆசிரியர் தான் ஒரு மாணவனை, ஒரு பையன், சாதாரண பையன், ஆசிரியர் நினைச்சா அவனை என்ன பார்க்கலாம், அவனை ஒரு பெரிய கிக் பாக்ஸிங் சாம்பியன் ஆக்கலாம். ஒரு ஆசிரியர் நினைச்சா அவனை கராத்தே சாம்பியன் ஆக்கலாம். ஒரு ஆசிரியர் முடிவு பண்ணிட்டாருன்னா அவனை எப்படி கொண்டு வரணும்னு அவர் ஆசிரியருக்கு தெரியும். ஏன்னா அவர் தான் ஆசிரியர். மற்றவர்களை உய்வித்து பெரியாளாக்கி பார்த்து சந்தோஷப்படுறது ஆசிரியரின் குணம். அவ்வகையிலே ஒன்று பத்துக்குரிய குரு பகவானுடைய ஆசீர்வாதம் பெற்ற செவ்வாய் அரசு பணிகள் எல்லாம் பெரிய பெரிய அதிகாரிகள் தொடர்பை தரும். சார் பெரிய விபி ஸ்தானத்தில் இருக்காங்க, பெரிய டைரக்டர் ஸ்தானத்தில் இருக்காங்க, எம்டி ஸ்தானத்தில் இருக்காங்க. அவர்களுடைய பரிச்சயமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அவர்களுடைய அனுகிரகமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, வாழ்க்கையில் பெரிய மனிதர்களை சந்திக்கிற வரைக்கும் தான் உங்கள் போராட்டமெல்லாம். நீங்கள் இப்போ எது எதெல்லாம் நீங்கள் போராடிட்டு இருக்கீங்களோ இதெல்லாம் யாரை சந்திக்கிற வரைக்கும்? அந்த பெரிய மனிதரை சந்திக்கிற வரைக்கும் தான். பெரிய மனிதரை நீங்கள் சந்திச்சதுக்கு அப்புறம் இந்த போராட்டமெல்லாம் மாறிடும். ஏன்னா மீதி எல்லாம் அவர் பார்த்துப்பார். அதுதான் அதில் இருக்க விஷயமே. நீங்கள் ரெண்டு குடைய ஒம்பது குடையவனை ஒன்பது கூடையவனை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கும் பொழுது பெரிய மனித சம்பந்தம் என்பது ஏற்படுகிறது. விபி லெவலில் பேசினேன் சார், அதுக்கு என்ன நீங்கள் தாராளமாக பண்ணுங்க, அந்த கான்ட்ராக்ட் அவர் கொடுத்துருங்க என்று சொல்லி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். கேன்டீன் கான்ட்ராக்டாக கேட்டிருந்தோம் சார், இந்த சோட்டா மோட்டா பைஸ் கூட சுத்தமாக தான் இவ்வளோ ப்ராப்ளம். விபியே சொல்லிட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். கையெழுத்து போட வேண்டியவரே கையெழுத்து போட்டார், இதுக்கு மேலே யார் கேட்க முடியும்? அவ்வளவுதான். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறிவிடும். நாம் செய்ய வேண்டியதுன்னா அந்த நேரத்துக்காக காத்திருக்கணும். சார் நான் அடிக்கடி சொல்வேன், மீனராசிக்காரர்களுக்கு கொக்கு இருக்கு பார்த்தீங்களா, கொக்கு பெரிய மீன் வர வரைக்கும் அந்த கொக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும். அந்த கொக்கு பெரிய மீன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் கொக்குக்கு கெத்து. ஆனால் என்ன ஒரு இம்சை, ஒத்த காலில் நின்று தொலையணும், அது ஒன்று தான் இம்சை. ஒத்த காலில் நிற்கிற தெம்பு தைரியமும் கொக்குக்கு வேணும். அந்த மாதிரி தான் மீனராசிக்காரர்கள் கொக்கை போல ஒத்த காலில் நிற்கணும், அது ஒன்று தான் பெரிய பிரச்சனை. ஆனால் நீங்கள் அந்த ஒத்த காலில் நின்று தவம் பண்ணதுக்கான பலன் கிடைக்க போகிறது. புரட்டாசி மாதம் உங்களுக்கு வண்டி வரப்போகிறது, வீடு வரப்போகிறது. மீனராசிக்காரர்கள் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ அது அத்தனையும் தரப்போறார். இந்த வச்சுக்கோ, சாப்பிடு சாப்பிடு கொடுத்துட்டே இருப்பார். இது அத்தனையும் நடக்கும். காரணம் என்னவென்றால் இதெல்லாம் குரு பகவானுடைய பொன்னான பார்வை. இதுக்கு பேர் தான் குரு மங்கள யோகம் என்று பொருள். உண்மையிலேயே இந்த வார்த்தை யாருக்கு பொருந்துதோ இல்லையோ உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா மங்களகாரகனாக குரு உங்களுக்கு விளங்கு, செவ்வாய் உங்களுக்கு விளங்குகிறார், ரெண்டு கூடையவனாக விளங்குகிறார். அந்த ரெண்டு கூடிய குரு பகவான், உங்க ரெண்டு கூடிய செவ்வாய் பகவானை குரு பகவான் பார்க்கும் பொழுது மங்களம் ஸ்கொயர் மங்களம் கியூப் அப்ப மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ மங்களம் மங்களம் உண்டாகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் மிகப்பெரிய உயரங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது, மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நிகழ்கிறது, இதெல்லாம் ஏற்படுகிறது. ஸோ மீனராசிக்காரர்கள் வாழ்க்கை அடுத்த பரிணாமத்தை நோக்கிய பயணத்திற்கு செல்லப் போகிறது. கீழே வீட்டுக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வைபவங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.